ஐயோ இந்த ஆள் அடி இந்த அடி வாங்குறானே நம்மள அடி.
போ, இந்த பக்கம் வராத. எங்க அவ எங்க இருக்கிறா? அவளை அப்படி எங்க அவ எங்க இருக்கிறா? இதெல்லாம்
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
Kidney வேணுமான்னு கேளு. வரப்ப பாத்திரம் எடுத்துட்டு வர சொல்லுக்கா, நான் எடுத்து போட்டு தரேன்.
அம்மா, இது என்னம்மா Kidney?
Kidney வேணுமாங்க? வரப்ப பாத்திரம் எடுத்துருவாங்க.
அம்மா, ஏமா என்ன உதவாங்க வைக்கிறேன்? நான் என்னமா Kidney விற்கிற மாதிரியே? வீட்டுக்கார்ட்ட போய் இழுத்துட்டு போய் ரெண்டு பேரையும் அடி, சரியான அடி இன்னைக்கு.
ஐயோ ஏன்
வாங்க.
என்னம்மா என்னம்மா அக்கா, உனக்கு வேணாலும் கமிஷன்
ஓட்டுல
எப்பா
சார்.
கேளு, நான் ஊர்ல மான மரியாதையோட வாழ்ந்தாயி.
அம்மா போமா போமா, தூரம் போமா.
அம்மா, என்ன பிபியா? பிபி நடுங்குது ஏன் உனக்கு?
எப்பா நீ யாருப்பா? ஏப்பா எனக்கு பிபின்னு உங்ககிட்ட சொன்னனா?
அக்கா நோ
இப்போ உனக்கு தான் Kidney வேணுமா?
முதல்ல.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
ஏக்கா என்ன அழகா ஒரு பியூட்டிஃபுல்லா ஒரு புள்ள கண்ணு அடிக்கிறீங்க. வாக்கா. என்ன அந்த அக்கா போகுது செத்த வாக்கா.
அம்மா விடுமா, கையை விடுமா. ஏம்மா கையை பிடிக்கிற? நீ யாரும்மா நீ?
அட காருக்கிட்ட நீ போக்கா. ஐயோ வண்டி லாரி வர்றது லாரி வர இடம்.
அம்மா சொல்லுமா. அதெல்லாம் இல்லைம்மா, நீ சொல்லு. எதுக்குமா என்ன கூப்பிட்ற? நீ யாரும்மா நீ முதல்ல?
அக்கா நான் என் பொசிஷன் போயிட்டேன். பொசிஷன் வாக்கா.
சத்தியமா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
அக்கா நல்லா இருக்கியாக்கா?
என்னம்மா நான் நல்லா இருந்தானா நல்லா இல்லாட்டினா உனக்கு என்னம்மா? என்ன ஏம்மா கூப்பிட்ட?
அதுக்குதான் சொன்னேன், வண்டி வரும், நான் அது ஒதுங்கி நில்லுக்கான்னு சொன்னா கேட்கணும்.
அதை சொல்லுமா.
சின்ன பிள்ளை சொல்றத.
அம்மா நீ கூப்பிட்டதை சொல்லுமா முதல்ல. ஏம்மா கூப்பிட்ட
பக்கத்துல வாக்கா.
சொல்லுமா. கையை பிடிக்காத சொல்லுமா.
என்ன கை பிடிச்சா பிடிக்காத பொம்பளைங்க.
பிடிக்காது, நீ சொல்லுமா. எது கூப்பிட்ட?
என் புருஷன் உட்காந்துக்க. அக்கா நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான பாடி ஒன்று இருக்கு, வேணுமா?
பெண் புறாவா ஆண் புறாவா?
பாடி வேணுமாக்கா?
நான் உன்னை வேணும்னு கேட்டேனா? பாடி வேணும்னு கேட்டேனா?
ஏக்கா நல்லா தலை தலைன்னு இருக்குக்கா, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் சிக்குன்னு.
அம்மா விடுமா, கையை தொடாத சொல்லுமா.
இங்கே வாழ வாக்கா.
சொல்லுமா, வரேன் சொல்லுமா.
ஸோ வாழை பக்கத்தில் வந்தாதாக்கா நான் பேச்சு வரும். என்னாக்கா இப்படி பண்றேன்?
நீ என்னம்மா நீ சொல்லுமா சொல்லுமா.
இங்கே பாருக்கா, என்ன சொல்ற, நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு பாடி இருக்கு, வாங்கிக்கிறியாக்கா?
அம்மா என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? பாடி வாங்குற மாதிரியா தெரியுது?
நீ பாடி வாங்குவியா நைட்டி வாங்குவியா அதெல்லாம் எனக்கு தெரியாதுக்கா.
கையை தொடாதம்மா, சொல்லுமா.
ஐயா தொடாத தொடாத, நான் பொம்பளைக்கு பொம்பளை தொட்டுக்காம வேற யார் தொடுவா?
நீ சொல்லுமா, நீ யாரும்மா நீ?
அங்க பத்தியா இல்லையா? அங்க பாரு,
எல்லாம் ஜிம் பாடி ஆம்ஸ் பாத்தியா?
நல்லா ஆளு பஞ்சாப்கார மாதிரி பல்கா இருக்கானா. Kidney சும்மா தலை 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 தலை.
அம்மா என்னை பார்த்தா என்ன Kidney வாங்க வர மாதிரியா தெரியுது?
அப்புறம் என்ன தேங்காய் சட்னி வாங்க போற மாதிரி இருக்க.
போயின்னு இருந்தவளை கூப்பிட்டு Kidney வாங்கிக்கோன்ற எப்படிம்மா அது? அம்மா
அக்கா நீ தானே கேட்டுக்கிட்டு இருந்தியா? நல்லா Kidney இருந்தா சொல்லுன்னு சொல்லி வச்சியாமே.
நான் எப்பம்மா கேட்டேன் உங்கள்கிட்ட Kidney?
ஏதோ இப்ப சரசா கடை கேட்டுக்கிட்டு போன சித்ராக்கா
நான் லோனு காசை கேட்டுனுக்கிறேன், நீ Kidney வாங்கின. எங்க இருந்து வந்தீங்க நீங்கெல்லாம் புதுசா? எங்க இருந்து கிளம்பி இருக்கிறீங்க நீங்க?
எனக்கு தெரியா. என்னக்கா பொசுக்குன்னு இப்படி கோவப்படாதக்கா.
எங்க இருந்து வரீங்க நீங்க?
என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
கோபம் படுறதுக்கு என்னம்மா இருக்குது?
கோவப்பட்ட என்ன பண்ணக்கூடாது.
போறவளை கூப்பிட்டு Kidney தரேன்னு சொல்றேன் என்ன?
மேடம் பேசிக்கிட்டே இருக்கீங்க, என்ன மேடம் மணி ஆச்சுல எனக்கு.
போங்க சார், நான் வரேன் சார், பேசிக்கிட்டு இருக்கேன்.
வரீங்களா?
ஆமா இவங்க தான் கஸ்டமரு.
இவங்க தானா?
ஆமா ஆமா.
அம்மா சீக்கிரம் வாங்கம்மா, எனக்கு போகணும் நிறையா இடம். நீ என்னம்மா நீ
ஓ ஓயா, யார் இந்த ஆள்?
ஐயா ஐயோ அவருக்குள்ள பார்ட்டி அந்த ஐயோ அவர்
யாரு இந்த ஆள்? யாரு கேக்குறா? அம்மா இந்த ஆள் யாரு? எல்லாம் சேர்ந்து கும்ப கொண்டு Kidney தான் வியாபாரம் பண்ணி இருக்கிறீங்களா நீங்க?
Kidney மட்டும் இல்ல, நம்மள்ட்ட எல்லா வெரைட்டிஸும் இருக்கு.
ஆ
இங்க பாருங்க, ஒரு மீல்ஸுக்கே 5 வகை சட்னி கொடுக்குறேன், குழம்பு கொடுக்குறேன்.
ஆ
இங்க பாருங்க, Kidney வாங்குனீங்கன்னா நுரையீரல் ஃப்ரீ.
அம்மா இங்க
கண்ணு ரெண்டு வாங்குனீங்கன்னா இதயம் ஃப்ரீ.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
எப்படி?
அம்மா இப்படிதான் அலைஞ்சுனுக்குறீங்களா நீங்க?
பை ஒன் கெட் ஒன் புரட்டாசி மாசத்துல.
இல்ல இப்படிதான் அலைஞ்சுனுக்குறீங்களா நீங்க?
நாங்க எங்களை தேடி நிறைய இங்க பாருங்க, நாங்க
அம்மா வர்றவங்களுக்கு குடுமா, என்ன ஏம்மா கூட்டி கேக்குற போயின்னுக்கிறவள?
ரொம்ப கிராக்கியா இருக்கு புரட்டாசி மாசம்.
அம்மா எனக்கு வேணவே வேணாம்மா. கூப்பிடுமா அவரை கூப்பிட்டு சொல்றேன்.
சரி, அவரெல்லாம் ஐயோ அவர் பார்ட்டி. நீங்க எதுவா இருந்தாலும் ஐயோ நான் யார் தெரியுமா?
ஆத்தி, அடுத்த வார்த்தை மறந்து போச்சே.
ஓ இப்படி தடா பேசாதம்மா, நான் தான் ஏஜென்ட்.
அம்மா நீ போமா கம்முன்னு போறவள.
இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க
அம்மா ஏஜெண்டா இருந்தா இருக்கட்டும் விடுமா, நீ அடிச்சிருவாமா நான் அப்புறம் பலாருன்னு. போமா அப்படி போமா.
எப்படிமா அடிப்ப
இப்படி பட்டுன்னு போட்டுருவோம். போமா போமா தள்ளி போமா.
பட்டு. எம்மா இங்க என்னங்க சார், ஏன் சார் இப்படி குறுக்கால வரீங்க?
சார்
என்னம்மா ஏம்மா
பேசுங்க.
என்ன சார் நீங்க? யார் சார் இவங்க?
ஏம்மா சத்தியா ஏம்மா don't touch,
என்ன சார் இது வேலை பண்றீங்க?
அடிக்காதீங்க sir.
Please help me, please help me.
don't touch.
நீங்க போன் எங்களுக்கு அடுத்தவங்க பொருள் தேவையில்ல.
அம்மா அதெல்லாம் இல்ல, என்னம்மா இது?
என்னம்மா கஸ்டமர் என்ன பிரச்சனை பண்ணிருக்கா?
இங்க பாருங்க சார்,
போறவங்களை மடக்கின்னு என்னப்பா இதெல்லாம்? இதெல்லாம் ஒரு பழப்பா பண்ணி உங்களுக்கு?
நீ தானம்மா
இங்க
நான்
கிட்னி வேணும் சட்னி
பாருங்க. நீங்க
கேட்கவே இல்லை. நான் அங்க போயிட்டு நான் வாட்டு போயின்னுக்கிறேன். லோன் காசு கேட்கறதுக்கு நீங்க மடக்கின்னு கேக்குறீங்க.
இல்லையே. இது என்னம்மா இது? என்னம்மா இது? வாய் இப்படி இருக்கு இந்த வாய்.
என்னம்மா வாய் என்ன இருக்குது வாயே?
ஐயோ எது ஐயோ பச்சாரி மாதிரி கத்து.
எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க நீங்க? எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு கேக்குறேன்.
இந்தம்மா இல்ல
என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
இந்தா
இருமா அம்மா, என்ன பிபியா?
அம்மா போமா போமா தூரம் போமா.
பிபி நடுங்குது ஏன் உனக்கு?
ஏப்பா நீ யாருப்பா? ஏப்பா எனக்கு பிபின்னு உங்ககிட்ட சொன்னனா?
அக்கா, நுரையீரல்
இப்போ உனக்கு தான் கிட்னி வேணுமா?
யார் எனக்கு வேணாம், எனக்கு எல்லாம் நல்லா தான் இருக்குது.
வா
இப்போ வீட்டில் கொஞ்சம் சட்னி வேணா இருக்கா? தட்டுமா?
எனக்கு சட்னியை வேணாம் கிட்னியை வேணாம்,
ஆ
ஏக்கா.
புரியுதா?
ரெண்டு கண்ணு, ஒரு கண்ணு
எப்பா எதுவும் வேணாம்.
நல்ல
அம்மா போமா.
மார்க்க வாங்கிருக்கு.
தானே இங்கே பாரு,
எங்க அம்மா பொம்பளை தானே நீ?
பொம்பளை தான்க்கா.
நல்லா இங்கே பாரு, இங்கே பாரு அம்மா, நானே வந்து இறங்கி பேசுறேன்.
இதோ இந்த மாதிரி கிட்னி சட்னி ரோட்ல இருந்து கேக்குற எப்படி அது?
இங்கே
வச்சிரும் போயா போயா
ஐயோ
என்னம்மா என்னம்மா
அவனடி அவனடி பெரிய கமலஹாசன் நினைப்பு.
வர
போயா.
ஐயோ கஸ்டமர் அடிக்காதீங்க,
அம்மா போமா தள்ளுமா போமா.
ஏம்மா என்ன
பார்ட்டி அடிக்காதீங்க.
என்ன இது? வாங்க ரெண்டு பேரையும் வாங்க இங்க வாங்க.
ஏம்மா
எங்க வீட்டுக்கு இழுத்து போறேன். எங்க வீட்டுக்கார்ட்ட போய் இழுத்துட்டு போய் ரெண்டு பேரையும் அடி, சரியான அடி இன்னைக்கு.
ஐயோ ஏன்
வாங்க.
என்னம்மா என்னம்மா ஏம்மா
இங்க பாருங்க, உங்க
என்ன வேலை இது?
கையெடுமா
வீட்டுக்காருக்கு வேணுமா நுரையீரல்?
எங்க வீட்டுக்காருக்கெல்லாம் வேணாம். அதை போன் பண்றேன் எங்க வீட்டுக்காருக்கு வர வச்சு உங்களை தூக்கி உள்ள உட்கார வைக்கிறேன்.
Kidney அவருக்கு Kidney நல்லா இருக்கா?
ஏமா ஏமா இருமா இருமா ஏமா
Kidney
அம்மா அதை சொல்றதே கேளுமா, எனக்கு
ஏமா
இங்க பாருங்க,
Kidney வேணான்னு சொல்லிட்டேன்.
பதற?
இந்த பாருங்க, இந்த ஆள் Kidney நல்லா இங்க இருங்க, நல்லா பெருசா இருக்கு.
அம்மா இந்த ஆளை கூட்டின்னு போய் திருப்பி காட்டுறேன் எப்படிமா அது?
அந்த ஆள் ஏன் Kidney வேணுமா?
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
உன் Kidney வேணான்னு தானேம்மா சொல்றேன்.
3 கிலோ. அப்ப என்ன Kidney தான் வேணும்?
அம்மா எனக்கு எதுவும் வேணாம். நீ எங்க இருந்து வர? நீ பொம்பளை தானே? நீ பொம்பளை தானே நீ?
நீங்க என்ன?
அம்மா
சரி அதெல்லாம் சரி,
இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு.
கொஞ்சம் கொத்தமல்லி சட்னி இருக்கு வேணுமா?
இங்க பாருங்க.
எதுவும் வேணாம், கொத்தமல்லி சட்னி வேணாம், சட்னியும் வேணாம். வா அம்மா
சரி சட்னி எல்லாம் இல்லம்மா. இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சு பேசுமா.
சொல்லுமா, சொல்றேன் சொல்லு.
ஏம்மா கொஞ்ச நேரம் கூல்டா. சரி சரி சரி, இங்க இரு.
சரிம்மா.
Kidney வேணான்ட்டு
பன்னி மாதிரி பதறியம்மா, பன்னி மாதிரி.
பார்ட்டி என்ன? அவர் பார்ட்டி அப்படிதான் இருப்பாரு. நீங்க எது வந்து ஏஜென்ட் கிட்ட பேசுங்க.
அம்மா ஏமா போறவளை மடக்கின்னு தேவையில்லாத பேசினுக்கிறீங்க நீங்க?
இங்க பாருங்க, கோவப்படாதம்மா. இவ்வளவு தோடு போட்டு கோவப்படுறீன்னா என்னம்மா?
அம்மா தோடு போட்டு இருந்தா கோவப்படக்கூடாதா?
ஏம்மா இப்படி தோடு போட்டுக்கோங்க கோவப்படக்கூடாது.
அம்மா நீங்களே வாங்கி கொடுத்தீங்க தோடு எனக்கு, என் புருஷன் எனக்கு வாங்கி கொடுத்தான்.
நீ
தோடு போட்டிருந்தா உங்கள்கிட்ட Kidney வாங்கிக்கணுமா?
ஏம்மா
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
இந்த ஆளு வேற.
என்னம்மா வாங்கியா இல்லையாம்மா?
என்னப்பா? பா வேணாம்பா, போப்பா. எங்க இருந்துப்பா வந்து சேர்ந்த நீ?
சரி Kidney வேணாமா, Kidney ரொம்ப காசு வருது, ரெண்டு கண்ணாவது வாங்கிக்கோயம்மா.
போப்பா. அம்மா என்னம்மா கண்ணு வாங்கிய Kidney வாங்கிக்கன்னு போறவள மடக்கு நீ என் புருஷனுக்கு போன் போட்டேன்னா அவ்வளவுதான், மொத்த பேர் உள்ள போயிடுவீங்க.
ஏமா மாங்காய் வாங்கிக்கோமா கொஞ்சம்.
மாங்காயம் வேணாம் தேங்காயம் வேணாம், நீ போ.
ஏமா கல்லீரல் கொஞ்சம் வாங்கிக்கோமா.
அதெல்லாம் வேணாம்மா, விடுமா, அப்படி போட்டுருவேன்.
ஏமா கிரேவி செஞ்சு
போமா, அப்படி போமா, போமா சொல்றேன்.
கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னா ஏமா ஏமா உடம்பு ஹைட் ஆகுமாமா.
அம்மா இனிமே ஹைட் ஆயினா என்னம்மா பண்ண போற?
கொஞ்சம் கல்லீரல் வாங்கிக்கோ, மண்ணீரல் கொஞ்சம் தரேன் என்னோடதுவே.
அதெல்லாம் எதுவும் வேணாம், நீ போமா.
இங்க பாரு 32 தையல் போட்டிருக்கேன்.
அம்மா இவரு அடி வாங்காத போக மாட்டாரா?
ஐயோ
பிபி இருக்கு வேணுமாம்மா? பிபி
இவர் வேற லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்காரு.
பிபி வேணாம், சுகர் வேணாம், போ.
உனக்கு பிபி,
சுகர் வேணா தரேம்மா. அந்த ஆளுக்கு சுகருக்கு ஒரு 500 இருக்கான், 250 நீ வாங்கிக்கிறியாமா?
எனக்கு எதுவும் வேணாம்மா, என்ன ஆளை விடுமா, நான் போய் நிக்கிறேன்.
உனக்கு பிபி இருக்குன்னு நினைக்கிறேன்.
அம்மா கம்முன்னு இருங்கம்மா, போறவள மணிக்கு நான் லோனு காசு வாங்க போகணுமா, வழி விடுங்கம்மா.
ஐயோ லோன் காசு, அதை தான் சொல்றேன். லோன் காசை போய் யாரோட்ட போன் பேசுனியாமா?
ஆமாம்மா ஆமாம்மா, இதோ வந்து இதோ வரேன், நாங்க வந்து நிற்கிறாங்களா பாருங்க.
அந்த அம்மா அக்காட்ட வாங்கு.
இப்ப என்னப்பா முடி முடி பொம்பளை முடியெல்லாம் பிடிக்க கூடாது. என்ன சொல்ல?
இல்லம்மா இல்லம்மா, முடி கொட்டுது, அது பூரா ஏன் முடிய தந்துடுறேன் நான்.
அது கொட்டினா போது, அது கொட்டினா போது, அதெல்லாம் தேவையில்லை எனக்கு.
இவன் ரத்தத்தை தேங்காய் எண்ணெயில கலந்து தேய்ச்சிக்கிட்டா முடி வளருமா?
அம்மா எதுவுமே வேணாம். இப்ப எங்க வீட்டுக்கார் வந்தாருன்னா உங்க ரத்தத்தை தேங்காய் எண்ணெயில தடவாரு.
ஆமாம்மா, இதை குடுமா. இங்க அம்மா இதை தோடா ஊத்துட்டம்மா.
அம்மா அம்மா நீ கையை அறக்க வேணாம்பா, நான் சொல்றேன்ல, நீ போ போ போன்னு சொல்றேன்ல.
கையை எடுத்து ரத்தத்தை ஊத்துட்டம்மா.
டேய், அவனுக்கு இருக்கிற ஆர்வத்தை பார்த்தா இன்னைக்கு உன்னை அவுத்து பாத்துருவான்னு நினைக்கிறேன். ஜெட்டி போற்றியாடா கரும முடிச்சவனே.
நான் சொல்றத கொஞ்சம் கேளேமா.
அம்மா குழு காசு வாங்க போனோமா, விட்டு தொலைமா, குழந்தைங்களாம் வீட்டுல பசியோட இருக்குது, போய் சாப்பாடு செய்ய தேவையில்லையாம்மா?
நீ மட்டும் குழந்தைக்கு சாப்பாடு செய்யணுங்கிறியமா? நான் இந்த கிட்னியை வித்தாதான் என் வீட்டுல உல கொதிக்கும்.
சாப்பாடு செய்ய தேவையில்ல, உன் கூட சண்டை போட்டுனேன். அம்மா நான் உன்னை Kidney கேட்கவே இல்லையேம்மா, ஏம்மா போறவள மடக்கின்னு இப்படி பண்ற?
எனக்கு தெரியாதுமா.
கொஞ்சம் சட்னி வேணா இருக்கு தட்டுமா?
ஊதா சேலை போட்டு
பா சட்னி சட்னி வேணாம், போப்பா போப்பா.
இந்த ஆளு வேற அடி வாங்க.
அம்மா மணி ஆயிடுச்சுமா, வேற எங்க வீட்டுக்காரர் வேற போன் பண்ணிருவாருமா.
ஏம்மா என் வீட்டுக்காரரும் போன் பண்ணிடுவாருமா.
அம்மா
ஏமா
அம்மா உங்க வீட்டுக்காரர் போன் பண்ணா அது உன் பிரச்சனை, இது என் பிரச்சனை கிடையாதுல்ல.
உன் வீட்டுக்காரர் போன் பண்ணா எனக்கு ஏமா பிரச்சனை?
அதே மாதிரிதாம்மா, உங்க வீட்டுக்காரர் போன் பண்ணா உனக்கு பிரச்சனை இல்ல, எங்க வீட்டுக்காரர் போன் பண்ணா எனக்கு பிரச்சனை, புரியுதா?
ஏம்மா நீ மாட்டி
அட சும்மா இரேண்டா.
போப்பா தள்ளி போப்பா, வலையில போச்சுப்பா, போப்பா போச்சுக்கா.
போச்சு. அந்த அக்கா வேற நாட்டு வலையில 100 ரூபாய்க்கு வாங்கி போட்டுச்சியா. நீ வேற ஏன் இப்படி பண்ணி வந்து அடி வாங்குற?
ஏன்பா சும்மா வந்து இப்படி இருக்கிறீங்க? அம்மா நான் குழு காசு வாங்க போகணுமா, எனக்கு டைம் ஆயிடுச்சுமா, நான் கிளம்புறேம்மா. சும்மா வழி மடக்கின்னு போறவங்கள எதுவும் சொல்லாதீங்க.
சரிம்மா.
அக்காக்கு பிரஷர் வந்துருச்சு. பிரஷர் வந்துட்டு 1/4 கிலோ எடு.
என்னப்பா எனக்கு பிரஷர்லாம் எதுவும் இல்லம்மா.
யார் நீங்கெல்லாம் என்ன ஏன் இப்படி பண்றீங்க?
பிரஷர் எடு, பிரஷர் எடு, உன் பிரஷரை 1/4 கிலோ எடு.
நீங்க தான் சொல்றீங்க பிரஷர்னு. எனக்கு பிரஷர்னு உங்ககிட்ட சொன்னனா?
இந்தா ஏ கத்துரு.
பிரஷர்லாம் கிடையவே கிடையாது எனக்கு, புரியுதா?
சரி அக்காக்கு பிரஷர் 1/4 கிலோ தா.
பிரஷர் கிடையாது. என்ன வழி மடக்கிக்கின்னு ஏமா ஏமா நீ இப்படி பண்ற நீ?
இருமா இருமா நீ இருக்கமா. ஏமா நீனு அக்கா ஓபி இவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு இருக்க? அக்கா அக்கா என்னை பார்க்கா, நான் அமைதியாக பேசுறேனா இல்லையா?
ராமா, கொஞ்ச நேரம் இருண்டா காமா.
அக்கா உனக்கு என் கிட்னியே வேணாக்கா.
உங்ககிட்ட நாம இதே பேசலன்னு தான் சொல்றேன்.
இல்லைக்கா என் Kidney வேணாக்கா, உன் கிட்னியாவது தாக்கா நான் வச்சுக்கிறேன்க்கா.
ஏன் கிட்னியை குத்துட்டு ஏன் புருஷன் என் குழந்தைகளை நாங்க என்ன பண்ணுவோம்?
என்னக்கா அக்கா ஒரு 2 Kidney இருக்குக்கா, கொடுத்துருக்கா, மூணாவது ஒரு Kidney ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஏமா இவர் எங்க இருந்து மக சேர்ந்து எடுத்துன்னு வந்த?
ஏக்கா இங்க ஒரு Kidney வச்சிடலாமா சைடுல முளைச்சு?
ஐயோ அம்மா ஏமா என்ன டார்ச்சர் பண்றீங்க?
இல்லை இங்கே வச்சு தலையில நல்லா இருக்கே,
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஏன் தலையில கை
தலையில வைக்கலாம்.
ஏக்கா
வைக்காதப்பா, எங்க புருஷன் பார்த்தானா அவ்வளவுதான்.
அக்கா அடிக்கிற வேலைலாம் வச்சுக்க இங்கே
தலையில கை வைக்காத நீ.
மூளை வேணுமா?
ஏம்மா மூளைய வேணா ஒண்ணு வேணாம், நீ போப்பா.
அத நல்லா முட்டை போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிடுக்கா இந்த ஆள் மூளைய.
ஏன்பா ஏன்பா அப்படி பண்ற? தலையில கை வைக்கிற, மேல கை போன் போட்டு எங்க புருஷன் வர வைக்கிட்டா?
ஐயோ
வர வைக்கா வர வைக்கா. அவருக்கு Kidney எது வேணுமா வேணாமா?
வர வைக்கிட்டா? அவரு உங்க Kidney எடுத்துன்னு போயிடுவாரு வந்து, பரவாயில்லையா? போங்க, அவரே எடுத்துப்பாரு கிட்னிய.
ஏக்கா
ஆஹா, காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
யோ
என்ன இல்லக்கா, முடி கொட்டுது நீ அதுக்காக
தலையில கைய வைக்காதயா, போயா. ஒண்ணு நீ கொட்டதால போ. எவ்வளவு சொன்னாலுமா நான் வரமா, நான் போறேம்மா, எனக்கு தொண்டை வலிக்குதுமா.
எக்கா போகாதக்கா, இங்க வாக்கா, இங்க வாக்கா.
மாமா இருமா இருமா, என்ன நான் சொல்றேன் இல்லம்மா, நான் சொல்றேன் இல்ல, போமா நீ போமா, நான் சொல்றேன்ல, போயா.
ஏக்கா ஏக்கா, ஐயோ ஏக்கா இங்க வா. ஐயோ அக்கா இங்க வா. இங்க வா. நீ என்ன நீ இப்ப நீ ஏன் இடத்துல நிப்பியா?
என்ன
நான் இடத்துல நிப்பேனா?
Beautiful game. இந்த கேமுக்கு நேம் என்னங்க?
சரிக்கா
சொல்லுமா, என்னம்மா?
அப்ப ஒண்ணு செய்யுமா அக்கா, இரு இரு இருமா, நீ இப்ப சண்டை போட்டுட்டு நான் போய் உன் குழு காசை வாங்கிட்டு வரேன்.
போ, நீ போ, நீ எதுவும் வேணாம் ஒண்ணு வேணாம்.
சசு கதா சசு.
எப்பா நீ அங்க போவனா வையா, அவங்க வீட்டுக்கார அவளை போட்டு அடிக்கிறதுக்கா? எவன்டி என்ன தேடி வந்தான்னு சொல்றதுக்கா?
நீங்க சண்டை போட்டு
இந்த ஆளு ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சு நுழைஞ்சுதான் எல்லா வீட்டு பொம்பளையும் அடி வாங்க வைக்கிறான்.
ஏன்பா இப்படி பண்ற? ஏமா
சரிக்கா.
ஆமாக்கா, நான் பண்றதுக்கு ஏக்கா ஏக்கா என்னக்கா இது
சொல்லுமா.
ஆமா மோதிரம் போட்டா அதிர்ஷ்டம் வருமா
உடுப்பா, என்னப்பா மோதிரத்தை பாக்குற, கம்பல் பாக்குற? ஏன்பா Kidney வாங்குன்றீங்க, மோதிரத்தை பாக்குறீங்க, கம்பல் பாக்குறீங்க, தேவையில்லாத பேசுறீங்களே, எப்படிமா அது?
அக்கா? ஏங்க சரிக்கா, உனக்கு வேணா எனக்கு வேணா, பொறுமையா இருக்கா. நீ போய் உன் பொசிஷனுக்கு நில்லையா? அக்கா நான் என்ன சொல்றேன்னா,
சொல்லுமா.
இந்த சைடில் ரொம்ப வலிக்கு,
என்னை தாண்டா ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
ஏன்க்கா இப்படி கத்த விடுற? எனக்கு ரொம்ப எனக்கு டயர்ட் ஆயிருச்சுக்கா.
மா, உன்னை ஏமா நான் கத்த விடுறேன்? நீ தாம்மா என்ன கத்த விடுற.
ஒரு தெரு தெருவா கூவி வேற யாருக்காவது Kidney வேணா பிளாட்ல கூப்பிடுக்கா.
அம்மா தேவையில்லாதெல்லாம் என்ன ஏமா அவங்க கிட்ட என்ன உதப்பட சொல்றியா?
முதுகு கொஞ்சம் சொரிஞ்சு விடுங்க.
போப்பா கம்முன்னு போப்பா, போப்பா கம்முன்னு.
இவ அடி வாங்க பாரு ஏக்கா.
என்னம்மா சொல்லுமா.
அதுக்கே நான் என் மூஞ்சிய கக்கூஸ் போற மாதிரி வச்சுக்கிறேன். சீ, நல்லா வையே.
போப்பான்னு சொல்றல, தேவையில்லாத இங்க சண்டை போ வந்து Kidney விக்கிறேன், அதை விக்கிறேன், இதை விக்கிறேன்னு சொல்லிக்கினே.
ஐயோ அக்கா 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 இங்க பாருக்கா, நான் என்ன சொல்றேன், இந்த 8 வீடு இருக்குன்னு நினைக்கிறேன். Kidney வேணுமான்னு கேளு. வரப்ப பாத்திரம் எடுத்துட்டு வர சொல்லுக்கா, நான் எடுத்து போட்டு தரேன்.
அம்மா இது என்னம்மா Kidney?
Kidney வேணுமாங்க, வரப்ப
உனக்கு
அம்மா ஏமா என்ன உதவாங்க வைக்கிறேன், நான் என்னமோ Kidney விக்கிற மாதிரியே ஏம்மா இப்படி பண்ற நீ ரோட்டில் நின்னுங்கன்னு?
பாத்திரம் எடுத்துருவாங்க. எக்கா இல்ல கவர் எடுத்துட்டு வர சொல்லுக்கா. கேரி பேக் ஓட்டுல.
அக்கா, உனக்கு வேணாலும் கமிஷன் சார்.
எப்பா
கேளு, நான் ஊர்ல மான மரியாதையோட வாழ்ந்தாயி என்ன விட்டுமா அம்மா.
போப்பா போ, இந்த பக்கம் வராத.
ஐயோ இந்த ஆள் அடி இந்த அடி வாங்குறானே நம்மள அடி.
எங்க அவ எங்க இருக்கிறா? அவளை அப்படி எங்க அவ எங்க இருக்கிறா? இதெல்லாம்
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
என்ன இது? இதெல்லாம் ஒரு பழப்பா? போடுங்க போங்க, இதை அவனை வச்சு தர போடுங்க.
என்ன நடக்குதுன்னே தெரியாம என்ன அடி அடிக்கிறக்கா?
கிட்னிக்கா வேணாக்கா, சட்னி ஏதாவது வேணுக்கா?
போப்பா போ,
ரெண்டு மாங்காய் வாங்கிக்கோக்கா, மாங்காய்.
ரெண்டு
நுரையீரல்கா ஏதாவது வாங்கி.
போப்பா போ.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.